அவன் படிக்கிறவனும் புரிஞ்சு சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை, அதை சொல்லித்தரவனும் ஒழுங்கா சொல்லித்தரல. ரெண்டு கட்டத்தில் அவமானப்பட்டதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பார்த்துங்க, நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நான் ரொம்ப வயசாகி அந்த ஸ்வீடன்லேருந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்துருந்தாங்க. அதில் ஒரு பெண் வந்து ஓய்வு பெற்ற டீச்சர். அவளுக்கு அறுபத்தஞ்சு வயசு, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. நாற்பத்தஞ்சு நாள் இந்தியாவில் சுற்றிட்டு வந்தோம். அவங்க பதினஞ்சு பேர், நாங்கள் பத்து பேர், இருபத்தஞ்சு பேர் இந்திய சூழலையும் உலக சூழலையும் பேசிட்டே வரோம் ஒன்றும் இல்லையா. ஒரு நாள் பீகாரில் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கோம். ரெண்டு மணி நேரம் ரயில் லேட்டுன்னா பொழுது போச்சு. அவள் பக்கத்தில் இருக்கோம் முணுமுணுத்தா, புது இடத்துல இருட்டில் ரெண்டு மணி நேரம் காத்திட்டு உட்காந்துக்கன்னா போர் அடிக்குதுன்னு சொன்னான். நான் சொன்னேன் நல்லா கதை சொல்லுவேன்னு. நீ சொல்ல, அப்புறம் நான் ஒரு கதை சொல்கிறேன்னா ரெண்டு பேரும் கதை சொல்லி முடித்தோம். அப்பவும் நேரம் பாக்கி இருக்கு. அப்போ அவ சொன்னா everybody in this world is lying அப்படின்னு சொன்னான். உலகத்தில் இருக்கவெல்லாம் பொய் சொல்கிறான்னு சொன்னான். நான் சொன்னேன் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுன்னு. அப்போ அவ சொன்னா take for an example please அப்படின்னா. அப்போ தான் அவ சொன்னா take for example the pesticide அப்படின்னு சொன்னான். பெஸ்டிசைடை உதாரணத்துக்கு எடுத்துக்கோன்னு சொன்னான். நான் சொன்னேன் அந்த பெஸ்டிசைடுங்கிறது சரிதான் போல இருக்கு. எங்கள் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு தமிழும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது, இவன் மெடிசன்னு சொல்கிறான், பூச்சி மருந்துன்னு சொல்கிறான். அவ சொன்னா அது எப்படின்னு கேட்கணும். இல்லை, அக்ரிகல்ச்சர் காலேஜில் தமிழ் சொல்லிக் கொடுக்குறது இங்கிலீஷும் சொல்லிக் கொடுக்குறது கிடையாது. அக்ரிகல்ச்சரை அரைகுறை இங்கிலீஷில் சொல்லி கொடுத்துறது. இவன் நோட்டில் எழுதி எழுதி வச்சிருப்பான் அரைகுறையா, அதே எழுதி எழுதி நாற்பது மார்க் வாங்கி பாஸ் பண்ணிவிடுவான். விவசாயத்தில் நாற்பது மார்க் வாங்கினா பாஸ் பண்ண முடியுமா என்ன? நிலத்திலிருந்து ஒரு கத்திரிக்காய் பறிக்க முடியாது, ஒரு மிளகா பறிக்க முடியாது. நூறு மார்க் வாங்கினா மட்டும் தான் இதில் விவசாயம் பண்ணி பால் இருக்கான். அவன் நாற்பது மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டு இங்கே வந்துட்டு இருக்கான். அப்போ அவ சொன்னா உன் லாங்குவேஜ் எல்லாம் எனக்கு தெரியாது, பெஸ்டிசைடுன்னு சொன்னியா அது எப்படி சரின்னு கேட்டான். அக்ரிகல்ச்சர் காலேஜில் எங்கள் ப்ரொஃபஸர் சொன்னார், என்ன சொன்னார், எந்த வார்த்தை சைடுன்னு முடிஞ்சாலும் கொலை பண்ணும் சொன்னான். பெஸ்டிசைடுனா பெஸ்ட்டை கொலை பண்ணும், இன்செக்டிசைடுனா பூச்சியை கொலை பண்ணும், ரொடென்டிசைடுனா எலியை கொலை பண்ணும் சொன்னான், பாக்டீரிசைடுனா பாக்டீரியாவை கொலை பண்ணும், ஃபங்கிசைடுனா ஃபங்கஸை கொலை பண்ணும், பூஞ்சையை கொலை பண்ணும், அக்காரிசைடுனா எட்டுக்கால் பூச்சியை கொலை பண்ணும், மூலிகையை கொலை பண்ணுச்சுன்னா ஹெர்பிசைடுன்னு பேர், களையை கொலை பண்ணா வீடிசைடுன்னு பேர், இந்த இலங்கையில நடந்த மாதிரி மனுஷனை மனுஷன் கொண்டுகிட்டான்னா ஜினோசைடுன்னு பேர், தன்னைத்தானே கொலை பண்ணிட்டான்னா சூசைடுன்னு பேரு. இது மாதிரி சைடு சைடுன்னு முடிஞ்சதெல்லாம் கொலை பண்ணும், சைடு சைடுன்னு சொல்றதெல்லாம் கொலை பண்ணும். இது மாதிரி வாத்தியார் சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னேன். நான் என்னமோ நீங்களாம் சிரிச்சிட்டீங்க, நான் ரொம்ப கெட்டிக்காரத்தனமா பேசிட்டு தான் நினச்சிக்கிட்டேன். நான் அவ மறுபடியும் விடலை. அவ என்ன கேட்டா, உங்க நாட்டில் கிரானியூலார் பெஸ்டிசைடு ஏதாவது இருக்கான்னு கேட்டா, குருண வடிவத்தில் ஏதாவது இருக்கான்னு. இந்த ஃபியூரடான்னு ஒன்று இருக்குது, திம்மெட்டுன்னு ஒன்று இருக்குது, குருண வடிவத்தில் இருக்குது, அதை மண்ணிலையும் வைப்பாங்க, செடியோட தண்டையில குருத்துலலாம் போடுவாங்கன்னு சொன்னேன். அவ சொன்னா take a handful of it and consume இட்னு சொன்னான். ஒரு கைப்பிடி அள்ளி தின்னு. நான் வெக்கி போய் உட்காந்துருந்தேன் நான். ஏன்னா எல்லா கிராமத்துலையும் இதை திரும்ப தான் தற்கொலை நடந்துக்குது. இந்த ஆய் எப்பேன் அது விஷம்னு தெரியாம வாங்கி அந்த எப்படி கை கட்டுற தூரத்தில் வச்சுட்டு போயிரு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட பிள்ளை என்ன பதினஞ்சுக்கு இருபது வயசுக்கு ஏற்பட்டது. டபக்குன்னு அதான் ஒரு கைப்பிடி அள்ளி தின்னு செத்துக்கிட்டு இருக்கு. அந்த விஓ இயற்கை மரணம் இயற்கை மரணம்னு எழுதிட்டு இருக்கிறான். ஏன்னாக்கா விவரம் வெளியில தெரிஞ்சுன்னா போலீஸ்காரன் கூட்டிட்டு போயிடுவான். அங்கே போய் பணத்தை அறுத்து பார்க்கணும் பாங்க. அடுத்த பணத்தை டாக்ஸியில் ஏற்றிட்டு வர மாட்டான், கூட பணம் கேட்பான். இது ஏகப்பட்ட சிக்கல் இருக்குன்னா. ஆக நல்லா அவனும் இயற்கை மரணம்னு எழுதுறான், இவங்களும் இயற்கை மரணம், எல்லாம் இயற்கைக்கும் செயற்கைக்கும் வித்தியாசமா போயிட்டே இருக்கு. நான் அப்படியே வெக்கி போய் உட்காந்துருந்தேன். அப்போ அவன் மறுபடியும் விடாம கேள்வி கேட்டா, what will happen அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன் I will tie, நான் செத்து போயிடுவேன்னு சொன்னான். உன்னை கொல்லுவது எப்படி பெஸ்டிசைடுன்னு கேட்டாலே பார்க்கணும். வந்துட்டா எவரிபடி இந்த வேர்ல்டு is லையிங்னா பெஸ்ட்டை கொலை பண்ணுறது தானே பெஸ்டிசைடுன்னு சொன்னேன், இப்போ உன்னை கொலை பண்ணதுங்கிறீல்ல, அப்புறம் எப்படி அதுன்னு கேட்டான். அப்போ மறுபடியும் கொஞ்சம் நிமிர்ந்து தான் கேட்டேன், நான் எப்படி அழைக்கணும்னு சொன்னேன். அப்போ அவ சொன்னான் பயோசைடுன்னு சொல்லணும், எந்த உயிரியாக இருந்தாலும் கொலை பண்ணுது.
பைசைக்கிள்னா ரெண்டு சக்கரம் சரிதானா? பயாலஜினா தாவரமும் விலங்கையும் படிக்கிறது, பை பைனா ரெண்டு ரெண்டு சரிதானா? அப்போ பயோ பயோசைடுன்னு சொல்லிட்டீங்கன்னா எந்த உயிரியா இருந்தாலும் கொலை பண்ணுதுன்னு அர்த்தம் சரிதானா? அப்ப நான் மறுபடியும் கேட்டேன், ஏன் பெஸ்டிசைடுன்னு பேர் வைக்கிறாங்கன்னு கேட்டேன். அப்ப அவ சொன்னான், அவன் கோடிக்கணக்கான டாலர் செலவழிச்சு அந்த ஃபேக்டரியை கட்டியிருக்கான், எதை சொல்லி வித்தா நிறைய லாபம் வருமோ அதை சொல்லி அவன் விற்பான், நம்ம தலையில மூளை இருக்கும் சொன்னான். அப்பதான் எனக்கு அந்த கணியன் பூங்குன்றனோட ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வந்தது, தீதும் நன்றும் பிறதர வாரா சொன்னான். நல்லது கெட்டது அடுத்தவன் இருந்து வர்றதில்ல சொல்லிட்டால, நம்ம தலையில மூளை இருக்கணும்னு சொல்லிட்டான். இப்ப தெரிஞ்சிச்சா இந்த வேளாண் கல்லூரி வந்து எவ்வளவு அறகுறையா இருக்குன்னு? இதை கூட சொல்லி தரலையா நான்? எத்தனை வருஷம் இந்த கல்லூரி ஓடி இருக்குது, மக்கள்கிட்ட சொல்லி தரலையே, அது பெஸ்டிசைடு இல்லை பயோசைடுன்னு சொல்லி தரலையே, இன்னமும் பூச்சி மருந்துனே சொல்லி பரிந்துரை பண்ணிக்கிட்டே இருக்கானே. மளிகை கடையில் இருக்குன்னு அதை வச்சுட்டு அவன் விற்கிறான், அதை பூச்சி மருந்துனே விற்கிறானே. விவசாயி போய் தெளிச்சிட்டு வந்தவரை எங்கேயா காலையில காணானா பூச்சி மருந்து அடிக்க போனேன்னு சொன்னானா. ஐயா மருந்துனா ஆளை காப்பாற்ற வேண்டாமா ஐயா? ஆளை கொலை பண்றதை போய் மருந்துன்னு சொல்லி வித்துக்கிட்டு இருக்காங்க. அவன் பரிந்துரை செய்யறான், விற்கிறான், இவன் உபயோகிக்கிறான். அப்ப தெரியுது, அந்த பாரதியார் சொன்னான் பாருங்க, உழுது விதைத்து அற்பார்க்கு உணவில்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வார்க்கே செல்வமெல்லாம் உண்டு, உண்மை சொல்வார்க்கோ எழுதறிய பெருங்கொடுமை சுரையுண்டு தூக்குண்டே இறப்பதுண்டுனா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வெள்ளக்காரன் ஆண்டு இருந்தா அன்னைக்கு இந்த கொடுமையெல்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு இந்த உள்நாட்டு கொள்ளக்காரங்களாம் ஆண்டு இருக்காங்க, இன்னைக்கு அது தொடர்ந்துட்டே இருக்கு. அப்ப நம்ம எதுல வேலை செய்யணும்? பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்றுன. பொய்யாமையை மட்டும் நம்ம கையில எடுத்தோம்னா போதும், நம்ம எல்லாம் பொழைச்சிக்கலாம், நம்மை நாமே. அப்ப எதெல்லாம் பொய் இருக்குது, எது எது மெய் இருக்குது, அந்த மெய் உணர்தலுக்காக தான் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. உலகத்திலேயே ரொம்ப சின்னது மெய் உணர் தான். அந்த உண்மையை நீங்க உணரலைன்னு சொன்னா நீங்க மயக்கத்துல இருக்கீங்க. நீங்க மயக்கத்துல இருக்கும்போது எல்லா தப்பும் நடக்குது. அப்ப மயக்கத்திலேருந்து தெளிவடைஞ்சு வரணும்னா இதுல மேலும் மேலும் நம்ம பாருன்னு இருக்கு. இப்ப மறுபடியும் பாருங்க, இந்த பூச்சி தான் நம்மளை பயமுறுத்துது. அடுத்துல நம்ம கவிஞர் அவர்கள் இந்த புழுல இருந்து ஆரம்பிச்சாரு. புழு நமக்கு வழிகாட்டிடுது, எதை திங்கலாம் எதை திங்கப்படாது. அப்போ மனுஷன் ஆறு அறிவு படைத்தவன்னு சொன்னா இந்த புழுங்கிறது ரெண்டாவது அறிவு படைச்சது. ஈரறிவு படைச்ச அந்த புழு இருக்கு பாருங்க, அது கூட நமக்கு ஞானம் சொல்லி தர்றது மாதிரி இருக்கு. நிலைமை அவ்வளவு. எவ்வளவு பல்கலைக்கழகங்கள் வச்சிருக்காங்க. விவசாயத்துக்கு மட்டும் நாற்பத்தேழு பல்கலைக்கழகங்கய்யா. இந்த நாற்பத்தேழு பல்கலைக்கழகம் மாணவனை முட்டாளா வச்சுக்கிறதுக்கு, விவசாய முட்டாளா வச்சுக்கிறதுக்கே வேலை செய்யுது. அப்ப அந்த குளோரியா லேண்டுங்கிறது அரவிந்த ஆசிரமத்துடைய பண்ண நூறு ஏக்கர் பண்ணைங்கய்யா. விழுப்புரக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில இருக்கு. அங்கதான் எங்களுக்கு ட்ரைனிங் நடக்குது. பன்னெண்டு நாட்டுக்காரங்க வந்திருக்கிறோம். ஒரு பதினெட்டு பேர் நாலு வாரம் அங்கே தங்கி நம்ம பயிலுறோம். அப்போ என்னை விட ஒரு இருபது வயசு மூத்த ஆள் ஒரு ஆள் வந்திருந்தாரு, ஆல்ரிக்குன்னு பேரு. அவன் ஒரு நாள் இந்த ஒரு இடத்துல நாக்காளி போட்டு சாயங்காலம் உட்காந்துருந்தான். போன பிறகு கமான் நம்மால் வார டேக் your சேர்னா பக்கத்தில் நாக்கால நானும் போய் உட்காந்தேன். அப்படியே பக்கத்தில் அப்படி வரல காமிச்சு what do you see தேர்ந்தான். அந்த மூங்கில் மரத்தோடைய கிளை இப்படி வளைஞ்சிருக்கு, அதில் ஒரு இலை இருக்குது, அதில் ஒரு புழு தின்னுக்கிட்டு இருக்கு. நான் சொன்னேன் I see a pest there அப்படின்னு சொன்னேன். அவன் மூஞ்சி சுண்டி போயிடுச்சு. அவன் கேட்டான், why do you call it a pest, why do you call it a pest, why do you call it a பெஸ்ட்டுங்கிறான். கோர்ட்டில் சொன்ன மாதிரி மூணு தடவை கேட்கறான், ஏன் அதை போய் பெஸ்ட்னு சொல்றேங்கிறான். நான் என்ன அதில் தப்பு வந்துச்சுன்னு கேட்டேன். அவன் கேட்டான், உன்னை அரிசியில பெஸ்ட்னு சொல்லலாமான்னு கேட்டான். அரிசியை நீ திங்கிறீல்ல, அப்போ உன்னை அரிசி பெஸ்ட்னு சொல்லலாமா, ரைஸ் பெஸ்ட்னு சொல்லலாமா? எனக்கு சிரிப்பாகவும் இருக்குது, எனக்கு வேதனையாகவும் இருக்குது. இந்த அக்ரிகல்ச்சர் காலேஜில் நாலு வருஷம் படிச்சு தொலைச்சிருக்கோம், ஒரு பயில இதை ஒழுங்கா சொல்லி தரலையா நமக்கு. அவன் கேட்கறான், மூங்கில் இலையா அந்த புழு தின்னு இருக்குது, அது சாப்பாடா அது திங்குது, அது எதுக்கு பெஸ்ட்டுங்கிறாங்கிறான். அப்பதான் புரியுது பெஸ்ட்டுன்னா என்ன அர்த்தம்னா, நம்முடைய உணவுக்கு எது போட்டு போடுகிறதோ அது பெஸ்ட். அதை கூட இவங்க சொல்லி தரலையா நாடு முழுவதும்.